கொங்குநாடு திராவிட கட்சியினுடைய சமூக நீதி மாநாடு இன்று ஈரோடு மாவட்டம் பவானி ஆப்பக்குடலிலே சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் பாட்டன் சக்திவேல் அவர்கள் கொங்கு நாடு என்பது கொங்கு என்ற சொல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய சொல். இந்த கொங்கு எங்களுக்கு தான் சொந்தம் என்று இருக்கின்ற இந்த கொங்கு மண்டலத்திலே மேற்கு மாவட்டங்களிலே ஒரு அருந்ததியர் இயக்கம் கொங்குநாடு திராவிட கட்சி என்று ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு முதல் மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். சமூக நீதி மாநாடு. சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதி என்பது அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளையும் சமமான இடஒதுக்கீடை வழங்குவதுதான் சமூக நீதி. அனைத்து சாதியினருக்கும் அனைத்து வகுப்பினருக்கும் சமமான இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் அளிப்பதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி மாநாடு இன்று தலைவர் பாட்டன் சக்திவேல் அவர்கள் தலைமையிலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கக்கூடிய புதிய திராவிடர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர், தமிழ்நாடு அரசு சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்களே, மற்றும் அவருடன் இணைந்து வருகின்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு வீர சைவ இளைஞர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, மற்றும் இந்த மாநாட்டிற்கு எனக்கு முன்னாலே சிறப்பாக உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களும், இந்த மாநாட்டினுடைய சிறப்பு விருந்தினராக, மூத்த தலைவராக, சமூகத்தினுடைய விடிவெள்ளியாக 50 ஆண்டுகளுக்கு மேலாகி சமூகத்திற்கு சமூக பணி செய்த தமிழ்நாடு அருந்ததியர் சமுதாய முன்னணியினுடைய தலைவர் மதுரை SP Kalyana Sundaram ஐயா அவர்களே, மற்றும் இங்கு திரளாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருந்ததியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பிலே 3% உள் இடஒதுக்கீட்டை வழங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அந்த சட்ட முன்வடிவை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்தவர் இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்பது வரலாறு. ஆனால் இந்த இடஒதுக்கீடு வழங்கியதற்கு பிறகுதான் இச்சமூகம் கல்வி வேலை வாய்ப்பிலே கணிசமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக, 14 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இடஒதுக்கீடு அமலில் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களிலே கொங்கு மண்டலத்திலே ஒரு சாதி ரீதியான ஒரு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே நகர்த்தி அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் வந்து கொண்டிருக்கிறார். அது எப்படி சமூக நீதியாக இருக்க முடியும்? சமூக நீதியினுடைய கோட்பாடு என்ன? சமூக நீதியினுடைய கொள்கை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இங்கே அருந்ததியர் சமூகத்தினுடைய நம் இனமான சொந்தங்கள், தாய்மார்கள், அக்காக்கள், அம்மாக்கள் இங்கே திரளாக வந்திருக்கிறீர்கள். ஆனால் இங்கே ஒரு அருந்ததியருக்கு, ஒரு சக்கிலியனுக்கு, ஒரு மாதாரிக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எந்த அரசியல் கட்சி, திராவிட கட்சிகள் உங்களுக்கு போராட வருகிறார்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அம்பேத்கரையும் பெரியாருடைய கொள்கையை ஏந்தி உங்களுக்காக ரோட்டிலே உட்கார்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக அமல்படுத்த வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் போராடுகின்ற பொழுது இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அதற்கு ஆதரவாக இருப்பதில்லை. இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த மாநாடு நடத்துவதற்கு கூட தலைவர் பாட்டன் சக்திவேல் அவர்களுக்கு கடுமையான நெருக்கடிகள். இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, ஆப்பக்கூடல் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்திற்கு ஆதரவாக வேலை செய்கிறார்கள். என்ன ஒரு கேவலம்! இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி கொடிகளை நடுரோட்டிலே கட்டுகிறார்கள். எந்த கட்சி கொடியாக நடுரோட்டிலே கட்டுகிறார்கள். ஆனால் ஒரு சக்கிலியன் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை நடுரோட்டில் கட்டக்கூடாது என்று காவல்துறை அதிகாரிகள் அதை பிடுங்கி அடித்திருக்கிறது. எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான செயல்! நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய ஆப்பக்கூடல் காவல்துறை அதிகாரிகளே, நாங்கள் உங்களை சும்மா விடமாட்டோம். இதற்கு தாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கொடி, புரட்சியாளர் அம்பேத்கர் கொடியும் அம்பேத்கர் படங்களை, பெரியார் படங்களை இட்ட கொடிகளை நீங்கள் அகற்றி அதை குப்பை வண்டிகளில் ஏற்றி அகற்றி இருக்கிறீர்கள் என்றால் அதை நாங்கள் சும்மா விடமாட்டோம். ஏன் 2 நாட்களுக்கு முன்பு விநாயகர் சதுர்த்திக்கு இந்து முன்னணியுடைய கொடிகள் கட்டப்படுகிறது, பாஜக கொடிகள் கட்டப்படுகிறது. அவையெல்லாம் நீங்கள் அகற்றவில்லையே. அப்பொழுது எங்கே போனது இந்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும்? சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இங்கிருக்கக்கூடிய ஆப்பக்கூடல் பேரூராட்சி அதிகாரி பேசுகிறார், ஐஏஎஸ் அதிகாரிகள் பேசுகிறார், நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று. எந்த காவல் நிலையத்திலே கொடி கட்டுவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்று எவனாவது எழுதி கொடுக்கிறானா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இங்கே மட்டுமல்ல, மேற்கு மாவட்டங்களில் இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அருந்ததி மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் தோழர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இச்சமூகம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் நாம் அதுக்காக போராடுவதற்கு தயாராக வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார், போராடாத இனமும் போராடாத ஓடாத மானும் போராடாத இனமும் மீண்டதாக வரலாறு கிடையாது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை நெஞ்சில் ஏந்தி இன்றைக்கு பாட்டன் சக்திவேல் அவர்கள் கொங்குநாடு திராவிட கட்சி என்று அந்த பெயரிலேதான் இங்கே ஒரு சாதி வன்மம் நடந்திருக்கிறது. எப்படி ஒரு சக்தி என்று ஒரு மாதாரி கொங்குநாடு திராவிட கட்சி என்று ஆரம்பிக்க முடியும் என்றுதான் அதை மனதில் வைத்து இங்கு இருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து அவர்கள் மறைமுகமாக வேலை செய்து இங்கு இருக்கக்கூடிய இந்த மாநாட்டிற்கு கடும் நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு கேவலம்! ஒரு கல்யாணம் நடக்குது என்று சொன்னால் சீப்பை எடுத்து ஒழித்து வைத்தால் அந்த கல்யாணம் நின்று விடுமா? இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளுக்கும் காவல்துறைக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் நான் தெரிவிக்கிறேன், இங்கே பாட்டன் சக்திகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய சமூக நீதி கூட்டமைப்பினுடைய தலைவர் அத்தனை தலைவர்களும் நாங்கள் அவருக்காக போராடுவோம். ஏதோ இந்த மாநாடு என்பது இன்று அவர் கட்சி ஆரம்பித்தவுடன் முதல் மாநாடு சொந்த மண்ணிலே நடக்க வேண்டும், அதன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் இந்த மாநாடு நடத்த வேண்டும் என்று இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. இனி அவருடைய போராட்டத்திற்கு நாங்கள் வலு சேர்ப்போம், அவருக்காக நாங்கள் போராடுவோம். ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு மேட்டுப்பாளையத்திலே தீண்டாமை சுவர் இடித்து விழுந்து சுமார் 17 குடும்பங்கள், அருந்ததியர் குடும்பங்கள் உயிரிழந்த போது அதனை கண்டித்து ஈரோட்டிலே எனது தலைமையிலே போராட்டம் நடந்த பொழுது நாங்கள் சிறை சென்றோம். அப்பொழுது என்னுடன் வந்தவர் பாட்டன் சக்திவேல் அவர்கள் கோவை மத்திய சிறையிலே ஒரு வாரம் எங்களுடன் இருந்தார் என்பது வரலாறு. ஏதோ பாட்டன் சக்திவேல் இன்று நேற்று வந்தவர் அல்ல. அவர் குடும்பமும் அவர் மனைவி இருந்து மகன் இருந்து அவர் குடும்பமே இச்சமூகத்திற்காக போராடி சிறை சென்ற குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு கொங்கு நாட்டிலே கொங்கு நாடு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று அத்தனை சமுதாய தலைவரும் ஒருங்கிணைத்து சமூக நீதி மாநாட்டுகளை நடத்தி இன்று சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் அருந்ததிகளோடும் சக்கிலிகளோடும் ஆதாரிகளோடும் ஒன்றிணைந்து போராடுவோம் என்று சொல்லி கொங்கு நாடு வேட்டுக்காண்ட இளைஞர் சங்கத்தினுடைய தலைவரும் புதிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ராஜ்கவுண்டர் அவர்கள் எங்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அனைத்து சமுதாய தலைவர்களும் இங்கே இந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தோழர்களே, ஆங்கிலேயர்கள் எதிர்த்து இந்திய விடுதலை போராட்டத்தில் போராடிய பொழுது தீரன் சின்னமலை அனைத்து சமுதாய இளைஞர்களும் ஒருங்கிணைந்துதான் போராடினார் என்பது வரலாறு. அந்த தீரன் சின்னமலையினுடைய உயிரை காப்பாற்றியவர் மாவீரன் பொல்லான் மாதாரி என்பது வரலாறு. 1801 பள்ளிபாளையம் காவிரிக்கரை போர், 1802 ஓடாநிலை போர், 1804 அரச்சலூர் நத்தமேடு போர் ஆகிய மூன்று போர்களும் தீரன் சின்னமலை வெற்றி பெறுவர் உறுதுணையாக இருந்தவர் மாவீரன் பொல்லான் மாதாரி. அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அவருக்கு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் போராடிய விளைவு இன்றைக்கு சுமார் 6 கோடி மதிப்பீட்டிலே மணிமண்டப பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மணிமண்டப பணிகளை இதுவரை ஏறத்தாழ ஒரு 30 முறை நேரிலே வந்து ஆய்வு செய்தவர் மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்று இன்னும் 2 மாதத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரிலே வருகை தந்து அந்த மணிமண்டபத்தை திறப்பு விழா செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு மறைக்கப்பட்ட வரலாறு ஒரு நாள் சீறி எழும், அன்று பொய்யும் புரட்டும் கருகி விழும் என்று சொல்லுவோம். அதே போல இன்றைக்கு மாவீரனுடைய வரலாறு, மாவீரன் பொல்லானுடைய வரலாறு எழுச்சியும், இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. மேற்கு மாவட்டங்களிலே கொங்கு மண்டலத்திலே பொது இடத்திலே எங்குமே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிலை இல்லை. ஏன்? இதுதான் ஆதிக்க சாதியினுடைய ஆணவம். அந்த திமிர்களை நாங்கள் அடக்கி இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் நாங்கள் சிலை எழுப்பி இருக்கிறோம். ஆகவே அருந்ததியினுடைய வரலாறு எழுச்சி பெற்றிருக்கிறது. அருந்ததியினுடைய குரல் எங்கும் ஒலிக்கும். அருந்ததியர் இல்லாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்தில் செய்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தமிழ்நாடு அருந்ததியர் ஜனநாயக முன்னணியின் நிறுவன தலைவரும் திரு எஸ்.டி. கல்யாணசுந்தரம் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு நிறுவன தலைவர் பாட்டன் சக்திவேல் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். இவர் மதுரையிலிருந்து வந்திருக்கிறார். இந்த தமிழ் புலிகள் கட்சி நாகை திருமகன் அவர்களும் நமது ஜக்கையன் அவர்களும் இருக்கின்ற அருந்ததியர் தலைவர் அவர்கள் அனைவருக்கும் பயிற்சி பட்டறை துவங்கி அருந்ததியர்களின் அரசியலை கற்றுக் கொடுத்த ஆசான் என்பதை அனைவரும்.